ஈசனே சிவகாமி நேசனே எனையின்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடியை வணங்கி Astro Shakthi நிர்வாகத்திற்கும் நன்றியும் வணக்கமும் மதிப்பையும் கூறி, இன்று 1/7/2025 ஜூலை மாத பிறப்பு. இந்த ஜூலை மாத பிறப்பு நமக்கு ஒரு மகத்தான பிறப்பு, நமது கர்மங்களை அறுக்கக்கூடிய பிறப்பு. தட்சணாயனம் உத்தராயணத்துல கடைசியா வரக்கூடிய ஆனி மாதத்துல வரக்கூடிய ஜூலை. துலாம் ராசி சமசப்தமம், சமசப்தம ராசி, சனி உச்சம் பெற்ற ராசி, சுக்கிரன் ஆட்சி பெற்ற ராசி, சனி சப்தம ராசி, சனீஸ்வரர் உச்சம் பெற்ற ராசி, சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்ற ராசி, சூரியன் நீச்ச பலம் பெற்ற ராசி. பார்த்தீங்களா எவ்வளவு இருக்குது பாருங்க துலாம்ல. அதுல இருக்கக்கூடிய சட்டம் படித்தவர்கள், மிகப்பெரிய ஞானத்துக்குரியவர்கள் விசாகம், சுவாதி, சித்திரை. எத்தனை நட்சத்திர அதிபதிகள் பாருங்க. யாரும் உன்னோட ஒண்ணு சேர முடியாது, யாரும் உன்னோட சித்திரையும் விசாகம்னு சேரும் சரிங்களா? அப்படிப்பட்ட துலாம்ல எவ்வளவு பொறுப்பா கொடுத்துருக்காங்க. அப்ப இந்த ஜூலை மாசத்துல உங்களுக்கு, அப்ப இந்த ஜூலை மாசம் நிச்சயமாக ஒரு நல்ல மாதமாக இருக்கும். ஏன்னா குரு உங்களுக்கு அஞ்சாம் பார்வை பார்க்கிறார். குரு அஞ்சாம் பார்வை பார்க்கும்போது அப்ப குரு உங்க ராசிக்கு 9. அப்ப ராசிக்கு 9 குரு இருந்தால் ஓடி போனோம் 9 குரு. எங்க ஓடணும்? வெளிநாட்டுக்கு ஓடணும். எங்க ஓடணும்? திரவியம் தேடி ஓடணும். வேற எங்கே ஓடணும்னு சொல்றதெல்லாம் நம்ம நினைக்க கூடாது. நல்லதையே நினைப்ப, நல்லதே செய்யப்படும். திரவியம் தேடு, திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு. அதை தான் ஓடி போன 9 குரு. நம்ம மக்கள்லாம் அதை தப்பா சொல்லிட்டு இருக்காங்க. நல்ல செயல்பாட்டுக்கு ஓடும், நல்ல செயல்பாட்டுக்கு ஓடும். அப்ப துலாம் ராசிக்கு ஒரு மிகப்பெரிய மதிப்பு உண்டு, மரியாதை உண்டு. நீதி தேவதை, நீதி போதனை, தவம் ஏற்றுக்கொள், தியானம் ஏற்றுக்கொள், விளம்பரம், விவசாயம், அழகு, பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில், ரிஷபம், பெரிய வண்டி வாகனம், கம்பெனி, வெளிநாடு, வெளி மாநிலம், ஆசிரியர் பணி. குரு இல்லையா? துலாம் வந்து குருவோட சேர்ந்தது இல்லையா? தனுசோட சேர்ந்தது இல்லையா?
வெளிநாட்டுக்குரிய அதிகமான வெளிநாடு அப்ராடு, இதெல்லாம் உங்களுக்கு உண்டு. கொஞ்சம் கவனமாக இந்த மாசத்தை நல்லா பயன்படுத்திக்கிறது your duty. கண்டிப்பா அது your duty தான். ஏன்னா உங்களுக்கு அது நல்ல முறையில இப்ப குரு பலம் இருக்கிறது மட்டுமல்ல, உங்கள் ராசிக்கு 1 2 3 4 5 6ல சனி, 6இல் மந்தன் இருந்தால் அரசவான், 6இல் மந்தன் இருந்தால் சிறப்பு வாழ். ஏன்னா உங்க ராசிக்கு தான் சனி 5ல இருக்காரு. இந்த 13/7க்குள்ளாக ஏதாவது நீங்க ஆரம்பிக்கலாங்களோ ஆரம்பிக்கலாம். 13/7/2025 ஏதாவது ஆரம்பிக்கிறதுனால கூட நீங்க ஆரம்பிச்சுக்கலாம். ஏன்னா குருபலம் இருக்குது, சனி நல்லா இருக்காரு, சனி நல்லா இருக்காரு. ராகு கேது கூட கொஞ்சம் பரவாயில்லை, பஞ்சமாதிபதி இருந்தாலும் பரவாயில்லை. அப்ப இந்த பயிற்சி எல்லாமே ஒரு பக்கம் நல்லா இருந்தாலும் அடுத்து வக்கரம் வரும்போது என்ன ஆகும், கெட்டதா மாறிடும். பாத்தீங்களா? இப்ப நல்லா இருக்கும் 13/7 வரையும், 15/7ன்னு வச்சுக்கோங்க, 2 நாள் கூட்டிக்கோங்க, பிளஸ் ஆர் மைனஸ். ஆனா அதுக்கடுத்து எது எது நல்லா இருக்குதோ அதெல்லாம் கெட்டு போயிடும், எது எது கெட்டு இருக்குதோ அதெல்லாம் நல்லா இருக்கும். இதுதான் வக்கரத்தினுடைய தன்மை, வக்கரத்தினுடைய பெனிஃபிட், வக்கரத்தினுடைய கேரக்டர். அப்ப என்ன பண்றோமோ, அப்ப துலாமுக்கு எப்படி இருக்கணும், அப்ப நல்லா பயன்படுத்திக்கணும்ல. அப்ப என்ன செய்யணும், உங்க தசா புத்தி, உங்களுடைய தசா புத்தி என்ன, உங்களுடைய நவாம்சத்துல சனீஸ்வரர் எப்படி இருக்காரு, இல்ல ராசி கட்டத்துல எப்படி இருக்காரு, திரேகானத்துல எப்படி இருக்காரு, தொழில் எப்படி இருக்காரு, என்ன பாவங்கள் என்ன தன்மையில் இருக்கிறது, பக்கத்தில் உள்ள ஜோசிட்ட போய் கேட்கணும். அப்படி கேட்டு அவங்ககிட்ட நடத்திக்கிட்டா நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும், ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதில் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா உங்களுக்கு எல்லாமே நல்ல ஒரு மனிதனுக்கு எத்தனை யோக பலமும் வேலை செய்யாது. அப்புறம் என்னங்கய்யா வேலை செய்யும்? தசா புத்தி தான் வேலை செய்யும். அப்ப அந்த தசா புத்தி வேலை செய்யணும்னா என்ன தசா புத்தி? கண்டிப்பாக உங்களுடைய லக்கணத்தை பேசிக்கா வச்சு, என்ன லக்கணத்தை பேசிக்கா வச்சு, என்ன ராசியில நீங்க எந்த நட்சத்திரத்துல பிறந்தீங்க, அந்த பிறந்தக்கு போது என்னென்ன பாவகத்துல ராசிகள் என்னென்ன தசை புத்தி வருது அப்படிங்கிறத பார்த்து செஞ்சா கொஞ்சம் எத்தனையோ ஆராய்ச்சி அறிவு இருக்குது, எத்தனையோ பாவங்களை பார்க்குறோம், எத்தனையோ செயல்பாடு இருக்குது. கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் அதை நீங்க பார்த்துட்டா போதும். 24 ஹவர்ஸ் நம்ம மொபைல பார்க்குறோம், அதுக்கு தக்கன ஒரு 10 நிமிஷம் பாருங்க, அது சரியா போயிடும். அந்த மாதிரி வந்தா துலாம் ராசி நல்லா தயவு செய்து நேயர்கள் பயன்படுத்திக்கோங்க. தசாபுத்தி மட்டும் பார்த்துக்கோங்க. அதாவது துலாமுக்கு சூரியன் சம்பந்தப்பட்டது, சந்திரன் சம்பந்தப்பட்ட தசாபுத்தி வரக்கூடாது.
இது 80% வரக்கூடாது. உங்களுக்கு பெர்சன்டேஜ்லேயே சொல்றேன். அடுத்து குரு வந்து ஒரு 50%, 50%, 60% வரக்கூடாது. மீதி 12 பாவகத்துல நீங்க புகுந்து விளையாடலாம், பிரச்சனையே இல்லை. செவ்வாயும் பாதிக்காது. நல்லா கேட்டுக்கங்க, செவ்வாயும் பாதிக்காது உங்களுக்கு. அப்ப அடுத்து வழிபாடு கண்டிப்பாக சனி உச்சம் இல்லையா, சொர்ணகால பைரவர், சொர்ணகால பைரவர் கண்டிப்பா, அதாவது தேய்பிரையிலும் சரி வளபிரையிலும் சரி சொர்ணகால பைரவரை நல்லா நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, விளக்கேத்துக்குங்க. சரபேஸ்வரர் நல்லா கும்பிடுங்க. அதே மாதிரி துர்கா தேவி, பிரித்யங்கரா தேவி, பிரித்யங்கரா தேவியை கொஞ்சம் நல்லா கும்பிடுங்க. துலாம் ராசிக்காரங்களுக்கு பிரித்யங்கரா தேவி இதெல்லாம் கும்பிட்டு வந்தா அந்த வக்கரத்தன்மைக்கு குறைந்து இன்னும் கொஞ்சம் செல்வ செழிப்போட இருப்பீங்க. கொஞ்சம் 8வது மாசத்துக்கு அடுத்து குரு மாறிக்கிடுவாரு. அப்ப என்ன பண்ண போறீங்க? 8ல குரு அதிசாரம் கடகத்துக்கு வந்துருவாரு. அப்ப என்ன அர்த்தம் அதுல இருந்து ஐயா சொல்றது? காலத்தை பயன்படுத்திக்கணும், உங்க காலத்தை பயன்படுத்திக்கோங்க, அவ்வளவுதான்.